உழவனின் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலில் விவசாயம் மற்றும் கால்நடை வ- வளர்ப்பு பற்றியான வீடியோக்களை பதிவிட்டு வரோம். இன்னைக்கு பார்த்தோம்னா மாட்டுப்பண்ணை, அதாவது மாடு வளர்ப்பு பற்றியான விவரங்கள் மற்றும் மாடு வளர்ப்புக்கான அறிவுரைகளை பற்றி நம்ம அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது லாபம் இருக்கா, நட்டம் இருக்கா, எப்படி வளர்க்கணும், உழவு மேலாண்மை எப்படி, அஹ் நோய் மேலாண்மை எப்படி, அதை பற்றின முழு விவரங்களும் அண்ணன் சொல்லுவார். அண்ணனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இல்லை ரெகுலராக பார்க்குறவங்க உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த அடுத்த வீடியோக்களை நம்ம சரி செஞ்சுக்கலாம். இது போன்ற மற்ற கால்நடை வளர்ப்பு பற்றி வீடியோக்களை நம்ம ரெகுலராக வீடியோ பதிவிட்டு வரோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பற்றி அறிமுகம் பண்ணிக்கோங்க.
என் பேர் சதீஷ்குமார்.
ஆ
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் தாலுக்கா மலக்கரிசாமி கோயில் பக்கத்தில் பெருமாள் புதூர் அப்படிங்கிற ஏரியாவில் நம்ம இருக்கிறோம்.
ஆ
ஒரு லாஸ்ட்டு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக வந்துட்டு நம்ம மாட்டு பண்ணை வச்சுருக்கோம்.
மாடு
அதுக்கு முன்னாடி காலேஜுக்கு வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் நான்.
சரி சரிங்க,
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சரி கொரோனா வந்துச்சு. கொரோனாவிலிருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியே ஒரு மாடுலேருந்து இப்போ ஒரு பதினேழு மாடு பக்கமாக இருக்குது. கன்றுக்குட்டி மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி உருப்படி பக்கமாக இருக்குது.
ரன் பண்ணிகிட்ருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
ஆனால் இப்போ எப்படி நீங்கள் கொரோனாக்கு அப்புறம் ஃபீல்டுக்கு வந்தேன்னு சொல்கிறீங்க. அது நம்ம விவசாயம் சார்ந்த விவசாயத்தில் நம்ம இருக்கிறதுனால ஆடு மாடு கோழி இந்த மாதிரி நிறையா வகை இருக்குது.
ஆ ம் ஆ
நம்ம தொழில் பண்ணும்போது நீங்கள் ஏன் மாடு செலக்ட் பண்ணிவிட்டு மாடுல பால் வியாபாரம் வரணும்னு ஏன் செலக்ட் பண்ணீங்க?
அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து பால் மட்டும்தான் டைரெக்டாக சேல் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட்டோ இல்லை டெய்லி வருமானம் இல்லை வந்துட்டு வா வாரத்தில் ஒரு டைம் இல்லை டென் டேஸ் ஒரு டைம் வந்துட்டு நம்மளுக்கு வருமானம் வரும்.
ம் ம்
அது ஆடு கோழி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் சிக்ஸ் மந்த்து ஒன் இயர் அப்படி வந்துட்டு பண்ணுற மாதிரி இருக்கும்.
மாடு அதாவது பேட்ச் பேட்சாக தான் விற்க முடியும்.
விற்க முடியுங்க.
ஆனால் பாலை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ரேண்டமாக கிடைக்கும்,
வீக்லி ஒன்ஸோ இல்லை நம்ம சொசைட்டிக்கோ ப்ரைவேட் சென்டருக்கோ இல்லை வெளியில் கொண்டு போய் சிட்டிக்குள்ளே ஊற்றுறதுக்கோ நம்மளுக்கு கை மேலே காசு ம் ரொட்டேஷனும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இதை செலக்ட் பண்ணணுன்னு வைங்க.
சொசைட்டிக்கு வார வருமானம் மாதிரி நம்மளுக்கு ரொட்டேஷனாக கிடைக்கும் அப்படின்னு. ம் ஆனால் நார்மலாகவே நம்ம சின்ன ஒரு ஆடு வளர்க்கணுன்னாவே வந்து அதுக்கு டெய்லியும் அதுக்கான தீவனம் ரெடி பண்ணணும், அதுக்கான தண்ணி வைக்கணும்.
ம்
நம்ம திடீர்னு வெளியில் முன்னாடி போக முடியாது அப்படிங்க. நீங்கள் இப்போ ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட ஒரு மாடு வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களால் ஒரு ஒன் ஒருத்தரில் ரெண்டு பேர் வந்து ரெகுலராகவே இந்த பண்ணையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் பண்ணைக்காக செலவழிக்கிறத எவ்வளோ நேரம் செலவழிப்பீங்க?
ம்
இதை தவிர உங்களால் வெளியில் வேலையும் விவசாயத்தை பார்க்க முடியுமா? இல்லை இதை தவிர வெளி வேலையும் உங்களால் போக முடியுதா?
நம்ம கரெக்டாக வந்துட்டு மேனேஜ் பண்ணோம் அப்படின்னா டைமிங் வந்துட்டு ஷெட்யூலு கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா பண்ண முடியுங்க.
ஆ
ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்கு தான்.
ஆ
அந்த டைமுக்கு நம்ம எங்கே போனாலும் அந்த டைமுக்குனா டைமில் வந்துட்டு முடிச்சுட்டு இங்கே வர மாதிரி தான் இருக்குங்க.
அது போக வந்துட்டு நம்ம வெளி வேலையை வேறு இதோ இப்போ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் டைம் ஒதுக்கி தான் பண்ணி ஆகணும்.
இப்போ காலையில் ஏர்லி மார்னிங் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க இதோட ஒர்க்கை?
ஆ
மறுபடியும் மார்னிங் எவ்வளோ முடியும்? மறுபடியும் ஆஃப்டர்நூனில் மதியத்தில் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஃப்ரீ டைம் கிடைக்கும்? மறுபடியும் ஈவினிங் எவ்வளோ மறுபடியும் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
ஃபோர் ஃபோர் ஓ கிளாக் எந்திரிப்பேங்க.
ஆ
எல்லாம் அப்போ க்ளீன் பண்ணிட்டு தீனி அள்ளி கொட்டிட்டு மாட்டை உள்ளே பிடிச்சி கட்டணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டு கறக்க ஆரம்பிப்பேன்.
ம்
சிக்ஸுக்கு முடிஞ்சிருங்க. சிக்ஸ் ஓ கிளாக் முடிஞ்சிச்சு அப்படின்னா பாலை காய்ச்சி ஒரு ஒரு நாற்பது லிட்டர் வந்துட்டு நம்ம ரெகுலராக பன்னீர் பட்ரு கர்டு வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
ஒரு நாற்பது லிட்டர் ஐம்பது லிட்டர் வந்து நம்ம காய்ச்சி எடுத்துகிட்டு மீதி வந்துட்டு ஒரு ப்ரைவேட்டாக வந்துட்டு ஒரு பால் கடைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
அங்கே கொண்டு போய் ஊற்றிட்டு நம்ம பொருளை வந்துட்டு நம்ம கடைகளுக்கு போட்டுட்டு நான் வந்தோன்னா ஒரு நைன் ஓ கிளாக் ஆயிருங்க. நைன் ஓ கிளாக் வந்துட்டு சாப்பிட்டு நம்ம தீனி வெட்டுறது இல்லை வந்துட்டு மற்ற வேலையை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து மணிக்கெலாம் கொண்டு வந்து சேர்த்திடுவாங்க தீனியெல்லாம். அப்புறம் ஒரு பத்து மணிக்கு மேலே பதினோரு பன்னெண்டு மணிக்கு தீனி அள்ளி கொட்டணும் அப்படின்னு சொன்னால் ஃபீடு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போ போட்டோம் அப்படின்னா செட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க.
ம்
Twelve thirty one o'clock வேலை முடிஞ்சிருங்க.
வேலை முடிஞ்சிடும்.
ஆ ஆமாங்க.
மறுபடியும் ஈவினிங் வந்து நாலு மணிலேருந்து ஆறு ஒர்க் ஆரம்பித்தா ஒரு எட்டு மணி வரைக்கும் இருக்கும்.
ஆ ஆமாங்க. ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஓ கிளாக் உள்ளே உள்ளே வருவேன்.
ஆ
வந்தேன் அப்படின்னா மறுபடியும் ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிருங்க.
ஆயிரும்.
எல்லாம் தண்ணி காட்டி கா பால் கறந்து தீனி போட்டு எல்லாத்தையும் வெளியே பிடிச்சி கட்டும்போது ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிரும்.
இல்லை, ஆனால் இப்போ நீங்கள் நீங்கள் மட்டுமே முழுசாக அந்த பண்ணையை பார்த்துக்கிறீங்களா? உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு ஆட்கள் வேலை ஆட்கள்னு சொல்லி நீங்கள் வச்சுருக்கிறீங்களா?
லேபர் போட்டிருந்தேங்க.
ஆ
அப்புறம் இப்போ ஒரு லாஸ்ட்டு பாஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸாக வந்துட்டு ஆள் இல்லை.
ஆ
மறுபடியும் வந்துட்டு ஒரு ஒன் மந்த் கழித்து பழைய ஆளே வரேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
சரி சரிங்க.
சரி, அது வரையும் நம்ம பார்த்து தான் ஆகணும்.
இப்போ லேபர் இருக்கிறதுனால உங்களுக்கு பெட்டராக இருக்குங்களா? இல்லை நீங்களே பார்த்துக்கிறதுனால முழுசாக மாட்டை கவனிக்க முடியுதுங்களா? இப்போ லேபர் போட்டால் அவங்க அவங்க பராமரிப்புக்கும் நீங்கள் நேரடியாக பார்த்துக்கிறதுக்கும் மாறுபாடு இருக்குங்களா?
ம். இல்லை, பழைய ஒரு சிலர் வந்துட்டு கரெக்டாக பார்த்துக்கிறாங்க.
ஆ
ஒரு சிலர் வந்துட்டு கரெக்டாக நம்ம சொன்னால் தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. அதனால் வந்துட்டு நம்மளுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நின்றுக்க அப்படின்னு நான் ஓப்பனாக சொல்லிடுவேன் நான்.
ம்
அது அதேமாரி தான் வந்துட்டு பழைய ஆள் வந்துட்டு நின்னாங்க, இப்போ மறுபடியும் உள்ளே வராங்க. அவங்க கரெக்டாக பார்த்துக்குவாங்க. அது இருந்தாலும் நம்ம உள்ளே நிற்கணுங்க. ம் ஆமாங்க. கம்பல்சரி நம்ம உள்ளே நின்னோம் அப்படின்னா தான் அதில் வர பிரச்சனைகள், மாட்டுக்கு ஏதாவது டைஜஸ்டிவ் ப்ராப்ளமோ இல்லை வந்துட்டு ம மேஸ்டிட்டிட் அதுமாரி வந்துட்டு வேறு ஏதாவது வந்ததுனாலும் நம்ம தான் சீக்கிரம் அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க ஆளுங்க வந்துட்டு அவங்க வேலையை மட்டும் பண்ணிட்டு போய் போயிடுவாங்க.
அவங்க வேலை என்னமோ வேலையை மட்டும் செஞ்சுட்டு வெளியில் வந்துடுவாங்க. நம்ம என்னதான் வந்து நம்ம பெரிய செட்டு வச்சுருந்தாலும் நாம் உள்ள வந்து நம்மளோட இன்வால்வ் இருக்கணும் அப்படி.
ஆ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கணுங்க.
ஓகே.
இல்லை அப்படின்னா அதை சக்ஸஸாக கொண்டு போக முடியாது.
ஆனால் இப்போது தீவனம் அப்படின்னா எந்த ஷெடியூலில் கொடுக்கணும்?
ம்
இதுக்குன்னு ஒரு டைம் ஷெடியூல் இருக்கா? ஏன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுருக்கோம் அப்படின்னா காலையில் வெட்டி போடுவோம், மறுபடியும் சாயங்காலம் சாயங்காலம் வரைக்கும் மாடு ஃப்ரீயாக தான் இருக்கும், ஏன்னா ஜீரணமாயிட்டு இருக்கும்.
ம்
மறுபடியும் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு பிடிச்சிட்டு போயிட்டு நைட்டு தீவனம் கொண்டாந்து வச்சுருவோம்.
ம்
இது மாதிரி மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். இப்போ பண்ணையில் வந்துங்கும்போது மாட்டை வந்து இவ்வளோ மாடு வச்சிருக்கும்போது மேய்ச்சலுக்கு பிடிச்சிட்டு போகணுங்கிறது நம்மளுக்கு சாத்தியம் இல்லாது.
ம் சாத்தியமில்லைங்க. ம்
இப்போ ஒரே இடத்துல நம்ம கட்டி வச்சு தீவனம் போடுறோம் அப்படின்னா இப்போ ஆடு மாடுங்கிறத விட இது வந்து ஒரு அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு அதிகமான தீவனம் மாட்டுக்கு கொடுக்கணும். ஏன்னா பால் கறவை மாடுங்கும்போது நம்ம தீவனம் அதுக்கு தீவனம் கொடுக்கணும்.
கண்டிப்பாங்க.
அப்படிங்கும்போது ஒரு எவ்வளோ ஷெடியூலில் கொடுப்பீங்க, எவ்வளோ தீவனம் கொடுக்குறீங்க?
பார்த்தீங்க ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் கிலோங்க, அவ்வளோதாங்க.
ம் மிஷினில் வந்து கட் பண்ணி ஆ
ஒரு இருபத்தி நாலு கிலோ. ஆமாம், சாப் பண்ணி அப்போ உள்ளே போ பரியில் போடுறதோட சரிங்க.
சரிங்க.
மார்னிங் ஒரு பன்னெண்டு டு பதிமூணு கிலோ போடுவோம். ஆஃப்டர்நூன் ஒரு eleven thirty to twelve twelve தேர்ட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு வேலை அவ்வளோதாங்க.
ம்
அது ரெண்டே வேலை தான் நம்ம போதுங்க. ஒரு இருபத்தி நாலு கிலோ இருபத்தஞ்சு கிலோ கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கான்சன்ட்ரேஷன் ஃபீடு நம்ம பீர் வேஸ்ட்டும் யூஸ் பண்ணிட்டுருக்கோம்.
ஆ சரி சரிங்க.
பீர் வேஸ்ட்டு க டாப்பிக்கு ஒரு திப்பி அதெல்லாம் போடுறதுனால நம்மளுக்கு போதும், அந்த தீவனம் போதுங்க.
ஆ பண்ணிடுறோம். இப்போ நம்ம நார்மலாக மாடு தோட்டத்தில் வளர்க்குற மாடுக்கெலாம் வந்து தவிடு, புண்ணாக்கு, தவ இந்த மாதிரி தண்ணி மட்டும் தான் கொடுப்பாங்க.
ம் ம்
இப்போ அந்த நார்மல் தவிடு தண்ணி புண்ணாக்கு தண்ணிக்கும் நீங்கள் கொடுக்குற வந்து ஃபீடுக்கும் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இப்போ அது வந்து காஸ்ட் வைஸ் நம்ம அதிகமாக நம்ம செலவு பண்ணுறோம்.
ஆமாங்க. ம் ம்
இப்போ எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது அது கொடுக்கறதுனால மாடுகள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது?
நம்ம தவிடு போட்டிங்க அப்படின்னா ஒரு கிலோ பதினேழு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா இருபது ரூபா கூட வந்துட மாட்டிருக்கு ஒரு சில டைமில்.
ம்
நாம போடுறது பீர் வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரையும் சீசனுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும்.
சரி.
அப்புறம் குச்சிக்கிழங்கு மாவு திப்பி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு உங்களுக்கு ஒரு மூணு ரூபாய்க்குள்ள அடங்கலாகும்.
ஆ
அப்புறம் ஃபீடு, கான்சன்ட்ரேஷன் ஃபீடு ப்ளஸ் வந்து மினரல் மிக்சர், கால்சியம், இதை எல்லாத்தையும் கொடுக்கறதுனால நான் ஃபீடும் தவிடு இதெல்லாம் வந்துட்டு கம்மி பண்ணிக்கிறேன் நான். இது அதிகமாக போடும்போது நம்மளுக்கு தீவன செலவு குறையுது நம்மளுக்கு.
ஆனால் இப்போ தீவனமோட பார்த்தோம்னா நம்மளுக்கு செலவுகள் என்னன்னா மருத்துவ செலவு அதிகமாக இருக்கும். இப்போ மருத்துவ செலவுன்னு பார்த்தோம்னா என்ன எதுக்காக மாடுகளுக்கு மருத்துவ செலவு வரும், நோய் வரும், அதுக்கான எப்படி மருத்துவ செலவு பண்ணி நம்ம நம்ம ரெக்கவரி பண்ண முடியும்?
ம் ஆமாங்க. மருத்துவ செலவு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு நாங்கள் மினரல் மிக்சர் கொடுக்கறதுனால கா கால்சியம் கொடுக்கறதுனால நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் அட்டாக் ஆகிறதில்ல.
ஆ
அப்படியே வந்தாலும் நான் நானே வந்துட்டு ஒரு சில நாட்டு வைத்தியம் பண்ணுவேன்.
ம்
ப்ளஸ் வந்துட்டு இங்கிலீஷ் மெடிசனும் போயிடுறதுன்னு வைங்களேன்.
இப்போ அப்போ நோய் அஃபெக்ட் ஆகும்னா இதுதான் நோய் மேக்ஸிமம் நோய் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா எதனா சொல்ல சொல்லுவாங்க?
ஆ டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வருங்க.
ஆ ம் சரி.
அப்புறம் பெரியம்மா வரும். அப்புறம் ஃபீவர், அப்புறம் மடிநோவு மெயின்.
மெயின் அது மடிநோய் வர்ற காரணம் வந்துட்டு பால் கறக்காமல் வர்றதுனாலயோ இல்லை என்ன ரீசன், அது மாதிரி ஏதாவது காரணம் இருக்குங்களா?
ஆமாங்க. ஆ பால் கறந்தோடனேயும் நம்ம வந்துட்டு படுக்கிறதுனால வந்துட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
என்னை பொறுத்தவரை ஒரு சில ஃபீடு வந்துட்டு அதிகமாக போகும்போது சடனாக ஈல்டு அதிகமாகும் போது வருதுங்க.
ம்
இப்போ ஆவரேஜ் ஒரு ஆறு லிட்டரு ஏழு லிட்டரு கறக்கிற மாடு வந்துட்டு நம்ம சரி கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு
அதிகப்படுத்துகிறோம்
அதிகப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா வருது, மடிநோவு வருது. இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்தாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ராப்ளம் இல்லை. ஏதோ மே மேஜ் வரும், மைனராக வரும், அவ்வளோதாங்க. நான் அதை ஸ்டார்டிங்லேயே க்யூர் பண்ணிக்குவேன்.
பண்ணிக்கிட்டீங்க.
ம் ஆமாங்க.
ஆனால் இப்போது பண்ணை பண்ணைகள்னு ஆக ஆரம்பிச்சிட்டாவே நம்மளுக்கு லேபர் சொன்ன மாதிரி லேபர் பிரச்சனை.
ம் ம்
அந்த லேபருக்கான வேலைகள் என்னன்னாவே மாட்டுக்கு தீவனம் வெட்டுறது, அது சாணங்களை வெளியே எடுக்கிறது மெத்தடு தான். இப்போ ஆடு விட ஆறு கூட பரண் அமைச்சு சாணம் எடுக்கிற வேலையை நம்ம குறைக்க முடியும்.
ஆமாங்க.
இப்போ மாடுகளுக்கு வந்து அப்படி கிடையாது.
ம். ஆமாங்க.
கண்டிப்பாக வந்துட்டு நம்ம தோட்டத்துலேயே பார்த்தோம்னா ரெண்டு ரெண்டு கட்டுத்தர மூணு கட்டுத்தர நம்ம இடத்த மாற்றுவாங்க. ஏன்னா காலையிலுக்கு ஒன்று, மதிய டைமுக்கு ஒன்று, ஈவினிங் பால் கறக்கிறதுக்கு ஒன்று, மறுபடியும் நைட்டு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி மூணு இடத்த மாற்றி நம்ம ரொட்டேஷன் கட்டுவோம்.
ஆமாங்க. ம்.
ஏன்னா அப்போ தான் வந்துட்டு வேலை குறையும் அப்படின்ட்டு.
ம். ஆமாங்க.
இப்போ பண்ண செட்டுங்கும் போது நம்ம ஒரே செட்டு தான் நீங்கள் வச்சு மெயின் பண்ணுறீங்க.
ஆமாங்க.
இல்லை சாணம் அப்படி அதை ரெக்கவரி பண்ணுறது அப்படிங்கும்போது எந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
நம்ம ச- சா சாணத்தை வந்துட்டு வெளியில வந்துட்டு பட்டை போட்டு எடுத்து வெளியில கொட்டுறது தான் வந்துட்டு அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆ
ஒரு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு மூலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொட்டுறது தான்.
ஓகே
மற்றபடி நம்ம தள்ளுவண்டி வச்சு கொண்டு போய் கொட்டுறது தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
கொஞ்சம் அட்வான்ஸாக போகிறோம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் கன் ப்ரெஷர் கன் வச்சு நம்ம எல்லாத்தையும் ஒரே இடத்துல டம்ப் பண்ணி நம்ம எடு எடுக்கிற மாதிரி இருக்குது.
ப்ரெஷர் வச்சு
ஆனால் நாங்கள் இப்போதைக்கு சாணத்தை வந்துட்டு வெளியில தான் போட்டுட்ருக்கோம்.
ஆ எடுத்துகிட்டு
யூரின் மட்டும் ஒரு தொட்டி மாதிரி அமைச்சு அதில் விட்டு கலெக்ட் பண்ணி நாங்கள் தோட்டத்துக்கு வெளியில் விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிட்டுருக்குறோங்க.
கலெக்ட் ஆகிற மாதிரி விவசாயத்துக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்கள் சாணம் வந்து நீங்கள் அள்ளுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கான வேலைப்பளு அதிகம் தானே? மினிமம் ஒரு ஒன் ஹவருக்கு ஒருக்கா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒருக்கா வந்துட்டு அது மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாங்க. ஏ கண்டிப்பாங்க. ம்.
இப்போ அதுக்கான மெத்தடில் ஏதோ சா இப்போ யூரினோட மிக்ஸ் ஆகிற மாதிரி அதையும் வாட்டர் பம்பில் க்ளீன் பண்ணி எடுக்க முடியாதுங்களா?
ம்.
அதுக்கான வே
எடுக்கலாங்க. நான் இப்போ தான் ஒவ்வொன்றா கொஞ்சம் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
அப்டேட் பண்ணிட்டு வரீங்க.
அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
ஓகே.
அது ஃப்யூச்சரில் வந்துட்டு பண்ணுற ஐடியா இருக்குதுங்க.
ம். இப்போ ஒரு சில பக்கம் செலவுகள் அதிகமாகிற மாதிரி இப்போ ஃபார்ம் அமைச்சாவே இது இதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி வாட்டர் கன்று க்ளீன் பண்ணுறதுக்கு செட்டு இது மாதிரிலாம் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் செலவே வந்துட்டு மினிமம் ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம்னு செலவு பண்ணிடுறாங்க.
ம். ம். ஆ ஆமாங்க.
இப்போ அந்த மேட்லாம் போட்டுறது, மேட்டை போட்டால் வந்துட்டு கையிலலாம் முடியாது, அந்த மேட்ஸ் ஹோல்ஸ்லாம் போய் சாணம் ஸ்டோர் ஆகிக்கும்.
ம்.
அதை வாட்டர் கன் வச்சு க்ளீன் பண்ணணும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து ம மேட்டை யூஸ் பண்ணல, காரையும் மண் தரையிலாம் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாங்க. மேட்டை யூஸ் பண்ண ம்.
இப்போ ஏன் நான் இப்போது அது அப்படி யூஸ் பண்ணுறவங்களுக்கும் இப்போ நீங்கள் இன்னும் அதில் ஒரு பெட்டராக யூஸ் பண்ணுறீங்க நினைக்கிறீங்க?
ஆ மேட்டு யூஸ் பண்ணுற ஐடியா இருக்குதுங்க.
ம்.
ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க.
பண்ணிங்க
ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது வெறும் ஒரு ஐம்பதாயிரத்தில் ஆரம்பித்தேன் நான். இன்றைக்கி ஒரு த்ரீ இயர்ஸில் வந்துட்டு ஒரு பதிமூணு தேர்ட்டீன் லேக்ஸ் பக்கமாக வந்துட்டு இதுலேருந்து வருமானத்தை எடுத்து போட்டு எடுத்து போட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
இன்வெஸ்ட்மெண்ட்.
அதனால வந்துட்டு சரி ஒவ்வொன்றா போய்க்கலாம் அப்படின்ட்டு நான் பண்ணிகிட்ருக்கிறேன்னு வைங்களேன்.
அப்போ நீங்கள் தே ஐம்பதாயிரத்துன்னு ஆரம்பிச்சுன்னு சொல்கிறீங்க.
ம்.
ஆரம்பிக்கும் போது எத்தனை மாடுகளில் ஆரம்பிச்சிங்க?
ஒரே ஒரு மாடு ஆரம்பித்தேங்க.
ஒரே ஒரு மாடு தானே?
ஒரே ஒரு மாடு நம்ம வீட்டுக்கு யூஸில் இருந்தது.
ம்.
அதை கால்குலேட் பண்ணோம். சரி ஒரு நாலு அது நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் தான் கறந்துட்டு இருந்தது. அப்புறம் சரி ஓகே ஒரு பத்து மாடு இருந்தால் எவ்வளோ இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு மறுபடியும் நம்ம வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு மறுபடியும் ஒரு ஐம்பதாயிரத்தை எடுத்து போட்டு அதில் வர ப்ராஃபிட்டை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒன்று, மூணு நாலு மாதத்துக்கு ஒன்று அப்படியே வந்துட்டு வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு ஆறு மாடு க ஏழு மாடு க சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ரொட்டீனாக ஒரு மாதம் ஒன்று மாதம் ஒன்று அப்படியே வந்துட்டு வாங்க ஆரம்பித்தேன். அப்படியே ஒரு பதிமூணு பதினாலு மாடில் வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் சரி இதுக்கு மேலே வந்துட்டு ஷெட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வர ப்ராஃபிட் எடுத்து ஒரு சிக்ஸ் மந்த் வச்சுருந்து இது வந்துட்டு ஷெட்டு போட்டோம்.
ஓகேங்க.
ஷெட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ த்ரீ லேக்ஸ்க்குள்ளே வந்துட்டு இதை முடிச்சிட்டோம் நம்ம.
முடிச்சிட்டிங்க.
ஓகே. இப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு மாடல் ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ வந்துட்டு பண்ண வைக்கிற பிளான் ஆரம்ப இது பண்ண தான் நமக்கு மெயின் அப்படிங்கிற மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி ரன் பண்ணியிருக்கிறீங்க.
ம். பண்ணணும். ஆ ஆமாங்க.
அப்போ அப்போ இருந்த முதலீடுக்கும் இப்போ இருக்கிற முதலீடுக்கும் எவ்வளோ நீங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கரெக்ட்.
அதாவது மாடுகளுக்கான தீவனம் செலவு பண்ணுறதுல இருக்குல்லங்க. ஏன்னா இப்போ வருமானம்னும் போது ஒரு லெவல் இருக்கும், அதுக்கான தீவனமே வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்டேஜ் போயிடும்.
அப்போ ஃபர்ஸ்ட்டு ம்.
இப்போ அது மாதிரி ஆரம்பத்தில் கம்மியான மாடுகள் இருக்கும்போது இதுக்கான முதலீடுகள் எவ்வளோ பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்க?
கண்டிப்பாங்க.
இப்போ அதிக மாடு இருக்கும்போது வருமானத்தை விட எவ்வளோ முதலீடு உள்ளே போ போட்டுட்ருக்கிறீங்க அதுக்கான செலவுக்கு?
ம். தீவன செலவு பார்த்தீங்க அப்படின்னா, வ வாரத் மந்த்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்டி தௌசண்ட் ஆயிருது.
ஆயிருங்க.
ஆ கம்பல்சரி ஆயிருதுங்க. அதில மேல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் அவ்வளோதான் நிக்கும். அது அது எனக்கு வந்துட்டு கட்டுப்படி ஆகாததுனால, நான் வந்துட்டு சரி பை ப்ராடக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சில இதெல்லாம் அப்படியே பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஆ பண்ணிட்டு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம விவசாயிகள் நிறைய பேர் வந்துட்டு நிறைய தொழில் பண்ணுறாங்க.
ம். ம்.
அது யாருமே வந்து பை ப்ராடக்டாக பண்ணுறாதனாலேயே வந்துட்டு பாதி தொழில் வந்துட்டு லாஸ் ஆகி அந்த தொழிலை விட்டு வெளியில் வந்துடுறாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வெறும் பால் இவ்வளோ செலவு பண்ணி மாட்டுக்கான தீவனம், தவிடு, இதுலேருந்து கால்சியம்லேருந்து நிறையா நம்ம கையிலேருந்து தான் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்.
எதாவது ஆனால் விவசாயிகளுக்கு நேரடியாக கிடைக்காது. தீவனங்கிறத நம்ம தோட்டத்தில் கூட நம்ம எடுக்கலாம், மற்ற எதுவுமே நம்மளுக்கு நேரடியாக கிடைக்காது.
ம், ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளோ செலவு பண்ணி நம்ம பண்ணுறோம். வெறும் பாலாக விற்கும் போது மட்டும் பா லிட்டருக்கு ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா ஒன்று. ஏன்னா வெளியில் விற்கிறது அதிக விலையாக இருந்தாலும் நம்ம பண்ணையில இருந்துட்டு பாலாக நம்ம கொடுக்கும்போது முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா தான் நம்மளால் சேல் பண்ண முடியுது.
ம். நம்மகிட்ட.
அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய விவசாய பண்ணையாளர் வந்துட்டு இந்த இதுலேருந்து லாஸ் ஆகி வெளியில் வந்துடுறாங்க.
ஆமாங்க.
இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பை ப்ராடக்டாக பண்ணணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு லாபம், ஐ மீன் நஷ்டமாகாமல் பண்ண முடியும், தொழில் நஷ்டம் பண்ண முடிய நஷ்டம் ஆகாது அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ என்ன சொல்லுவீங்க?
ஆ ஃபர்ஸ்ட்டு நான் சொல்றது ப்ரா லா நட்டம் ஆகுது, அ லாஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா, எடுத்தோனே வந்து பத்து லட்சம், பாஞ்சு லட்சம், இருபது லட்சம் போட்டுர்றாங்க.
ம்
அது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கனால மேனேஜ் பண்ணவும் முடியாது. ஆளுகள வச்சு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்துட்டு ஒரு சிலது அவங்களுக்கு தெரியாது. லேபருக்கு தெரியாது. அதில எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால தான் அ லாஸ் ஆகுதுங்க.
லாஸ் ஆகும்.
அ மத்தபடி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்னா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி, இல்ல உள்ள இறங்கி நின்னு பண்ணோம் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா ப்ராஃபிட் இருக்கு. லாபம் இருக்கு. லாபம் இல்லாமலாம் இல்லைங்க.
அது
அதில பை ப்ராடக்ட் அப்படின்னு சொன்னா, சரி ஓகே. நம்ம ஒரு சீசன்ல பார்த்தீங்க அப்படின்னா, பால் கொஞ்சம் டவுன் ஆகும்.
ம்
அ எல்லாம் அந்த சினை ஆகிற ஸ்டேஜில போகும்போது பால் கம்மியாகும்.
ம்
அந்த டைமில பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு தீவன செலவு, நம்ம வீட்டு செலவு, ஒரு சில செலவு மட்டும் தான் பார்க்குற மாரி இருக்கும். நம்ம வந்துட்டு எதுவும் பெருசா அமௌண்ட் எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலைக்கு வரும். சரி அந்த டைமில தான் நாங்க யோசிச்சோம். சரி என்ன பண்ணலாம்? இப்படி குடுத்தோம் அப்படின்னா, வெளியில குடுத்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில அமௌண்ட் வந்துட்டு அப்படியே நின்றுது.
ம்
பேலன்ஸ் ஆயிருது. அ ஒரு இப்ப ஐயாயிரம், பத்தாயிரம் அப்படின்னு நிக்கும்போது நம்மளுக்கு கட்டுப்படி ஆகறதில்ல. அந்த அமௌண்ட் வந்து இப்போ வருமா, அப்போ வருமா அப்படின்ற யோ யோசனையில இருக்கும்போது தான், சரி ஓகே இத பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம எடுத்து கொண்டு போய் ஒரு ஹோட்டல்ல குடுத்தோம். அவங்க வந்துட்டு ஓகே குவாலிட்டி இருக்குது. நீங்க வந்துட்டு ஒரு கரெக்டான ஷேப்பு ஒரு பிராண்டு போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், நாங்களே வாங்கிக்கிறோம், ரெகுலராக வாங்கிக்கிறோம் அப்படின்னாங்க. அதேமாரி நாங்கள் வந்துட்டு ப்ராப்பராக மிஷினரி போட்டு சரி பண்ணலாம் அப்படின்னு பண்ணோம். அப்போ ஒரு ஹோட்டலாக இருந்தது. இப்போ லோக்கலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கவர் பண்ணிட்டோம். கோபி, பவானி இது வரையும் கொடுத்துட்ருக்கோம். மெயின் வந்துட்டு நம்ம பன்னீரும் பட்டரும் ஓடிட்டுருக்குது. கர்டு வந்துட்டு சீசன் தாங்க, சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஓடிட்டுருக்குது.
சரி. அப்படி நீங்கள் சொல்லி நல்லா சொல்லியிருந்தீங்க. இப்போ மாடு வந்து சினையாயிடுச்சு அப்படின்னா அந்த டைமுக்கு வந்து நம்ம மாடுக்கு கொடுக்குற ஃபுட்டு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா செலவு தான். மறுபடியும் அது பால் கொடுக்கும்போது மட்டும் தான் அதோடைய நமக்கு இன்கம் கிடைக்கும்.
ஆமாங்க. ம்.
இப்போ பண்ணையாளர்கள் வந்து நிறைய வேணும்னா அந்த சினை ஆனோடனே வந்து நிறுத்திட்டு அந்த மாடை வந்து சேல் பண்ணிட்டு மறுபடியும் கண்ணு போடுற ஸ்டேஜில் வந்து மறுபடியும் மாட்டை அதை வாங்கிடுறாங்க.
ம். ஆமாம் ஆமாங்க.
இப்போ அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு லாபங்களா, இல்லை அது வந்து அப்படி பண்ணாமல் நம்ம அந்த நம்ம வச்சிருக்கிற மாடே வந்து லைஃப் டைமுக்கு நம்ம கன்டினியூ பண்ணணுமா? ஏன்னா நம்ம தோட்ட சைடில் வச்சுருந்தோம்னா அந்த ஒரு குறிப்பிட்ட மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் நம்மளுக்கு கண்ணு சினையாக இருக்கிற டைமில் பால் இல்லைனாலும் அந்த மாடு நாம் வச்சுருப்போம்.
ம்.
மறுபடியும் அடுத்து கண்ணு போடும்போது வரைக்கும் நம்ம அந்த மாடை வச்சுருப்போம். அது வயசாக வரைக்கும் நம்ம நாம தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆமாம்.
இப்போ பண்ணைன்னு சொல்லும் போது நம்ம பாலுக்காக மட்டுமே மாட்டை வச்சுருக்கிறங்கும் போது அந்த டைம் ஆனால் விற்றுட்டு எந்த பால் மா பால் கறக்கிற மாடாக வா வாங்குறது நம்மளுக்கு பெட்டருங்களா?
என்னை பொறுத்த வரையும் வந்துட்டு நம்மக்கிட்ட அதே மாடு இருக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேங்க.
ஆ
ஏன்னா அந்த மறுபடியும் உள்ள வெளியிலேருந்து உள்ளே வர மாடு என்ன ப்ராப்ளமோ இல்லை என்ன கண்டிஷனில் இருக்கா.
ம்
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நானே வந்துட்டு ஒரு மூணு மாடு ஏமாந்துருக்கேன், வாங்கியிருக்கேன்.
ம்
வாங்கி பார்த்தீங்கன்னா நல்லா ஈல்டு வரும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அந்த தோட்டத்தில் விற்கிறவங்களோ இல்லை பண்ணையில் விற்கிறவங்களோ லாஸ்ட்டு ஸ்டேஜ் வரையும் கறந்துடுறாங்க.
ம் ம்
அந்த டைமு நம்ம வந்துட்டு சரி ஓகே இந்த ஒன் வீக்கில் கன்று போட்டுரும் அப்படின்னு நம்ம பிடிச்சிட்டு வரும்போது அது லாஸ்ட் வரை கறந்துடுறதுனால நம்ம அதுக்கு எனர்ஜி இருக்கிறதுல பால் வந்துட்டு நம்ம ஒரு ஏழு லிட்டரு எட்டு லிட்டரு எதிர்பார்த்து வாங்கிட்டு வந்தோம்னா அது மூணு நாலு லிட்டர் தான் இருக்குது.
கண் ம்
அப்படிங்கும்போது அது எனக்கு தெரிஞ்சு லாஸ் தான். ஒரு லக்கு பை லக்கு ஓகே நான் கிடச்சிருச்சு, நல்லபடியாக கிடச்சிருச்சு அப்படின்னா ஓகே. என்னை பொறுத்தவரையும் நம்மகிட்டே இருந்து நம்ம மறுபடியும் இது பண்ணுறது தான் ப்ராஃபிட்டாக எனக்கு தெரியுது.
ப்ராஃபிட். ஆனால் இப்போ அப்படி இருக்கும்போது மாடு வந்துட்டு கன்று போட்டதுலேருந்து எவ்வளோ நாள் கழித்து வந்து செனைக்கு நம்ம சினையாகும், அதுலேருந்து எவ்வளோ நாள் பால் கறக்கலாம், அதுக்கப்புறம் எவ்வளோ நாளுக்கு முன்னாடி நம்ம ஸ்டாப் பண்ணிடணும், அந்த சொல்லுங்களேன்.
ம். கன்று போட்டு ஒரு மூணு நாலு மாதம் வரையும் நாங்கள் செனை ஊசி போட மாட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு மேலே தான் நாங்கள் நாலு மாதங்கும்போது செனை ஊசி போடுவோம்.
ஓகே.
அதில் ஒரு சிலது செனை கம்ப்ளைண்ட் வரும்.
ம்
அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மாதம் கூட இழுத்துட்டு போயிடும். பால் ச சினையாகிற மாடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு ஏழரை மாதம் வரையும் கறப்போம். மீதி ஒரு ரெண்டு டு ரெண்டரை மாதம் விட்டுருவோம்.
கடைசி ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ரெண்டு ரெண்டு மாதம்
ஏன்னா அப்படி ஸ்டாப் பண்ணதுனால தான் வந்து நம்ம அடுத்த ஈத்துக்கு நம்மளுக்கு பால் வந்து குறையாம கிடைக்கும்.
ம் கிடைக்கும் கண்டிப்பாங்க.
ஆனால் ஒரு சிலர் வந்துட்டு கடைசி கன்று போடுறதுக்கு ஒரு மாதம் வரைக்குமே பால் கறக்கிறதுனால தான் அடுத்த ஈத்தில் வரும்போது பால் பற்றாக்குறைய
ஆ ஆமாங்க. பால் ஈல்டு வராதுங்க.
கீழே வரதில்லை.
அதோட எனர்ஜி லாஸ் ஆகி நாளைக்கு கால்சியம் பற்றாக்குறை இல்லை வந்துட்டு சுகர் கண்டென்ட்டு ப்ரா இல்லாததுனால அது படுத்து நாளைக்கு இறக்குற ஸ்டேஜுக்கு கூட போயிடுது.
ஓ ஆனால் இப்போ வந்து நீங்கள் மாடு வகைகள் என்னென்ன மாடு வகை வச்சுருக்கிறீங்க?
ம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக HF தாங்க.
HF தானே.
HF அப்புறம் ஜெர்சி வந்துட்டு ஒன்று ரெண்டு இருக்குது. நம்ம கண் நம்ம போடுற கண்ணுகளில் வந்துட்டு ஒரு சில இது கிராஸ் பண்ணி போடுவோம்.
ம்
செனை நிற்காத மாடுகள்லாம் வந்துட்டு HF ஜெ ஜெர்சி போடுவோம்.
ம்
அதில் வர்றது மட்டும்தான் ஒன்று ரெண்டு ஜெர்சி வரும். மீதி எல்லாமே HF மாடு தான்.
HF தான். ஆனால் இப்போது HF மாடுகளில் மட்டும்தான் அதிக பால் திறனுடைய மாடுகள்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க,
இப்போது ஜெர்சி மாடுகளும் அதுக்கு ஈக்குவலான திறன் கொண்டதுங்களா இல்லை வித்தியா?
இருக்குதுங்க. ஈல்டு இருக்குது, இல்லாமலாம் இல்லைங்க.
ம்
அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செனை கம்ப்ளைண்ட் வரும்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஆனோடனே படப்படன்னு பால் டவுன் ஆயிரும் ஜெர்சி.
ம்
HF பார்த்தீங்க அப்படின்னா செனை கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அது லாஸ்ட் வரையும் ஒரு ஈல்டு வந்துகிட்டே இருக்கும். ஒரு அஞ்சு லிட்டராவது வந்துட்டு நாலு லிட்டரு அஞ்சு லிட்டரு ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்டே இருக்கும்.
கொடுத்துட்டு
நமக்கு அந்த செனை கம்ப்ளைண்ட் வரும்போது இது வந்துட்டு தேராது, இல்லை வந்துட்டு இப்போ செனை பிரச்சனை தான், இதனால வந்துட்டு கர்ப்பப்பையில் ஏதாவது பிரச்சனை அப்படிங்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்துட்டு கற கறந்துக்கிறோமோ கறந்துட்டு நாங்கள் சேல் பண்ணிடுவோம்.
சேல் பண்ணிடுவீங்க.
ம் ஆமாங்க.
ஆனால் இப்போது ஜெர்சி மாடு இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, இப்போ HF மாடு இருக்குது பால் வகைகளில்.
ம்
இப்போது மூ இந்த மாதிரி மூணு வகையான மாடுகளுக்கும் வர பால் இருக்கிற எஸ்என்எஃப் ஃபேட்டு கொழுப்பு சத்துக்கள் வந்து ஈக்குவலாக இருக்குமா, இல்லை பால் அதிகமாகிறதுனால அந்த மாட்டில் வந்து கொழுப்பு சத்து குறைவாக இருக்கும், அது மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஈல்டு இருக்கிற வரையும் குவாலிட்டி குறையுங்க.
ஆ
எஸ்என்எஃப் ஃபேட் வந்துட்டு HF வந்துட்டு ஒரு சில மாடு நம்மளுதே வந்துட்டு பன்னெண்டு லிட்டரு பத்து லிட்டரு பன்னெண்டு லிட்டரு கறக்கிற மாதிரி இருக்குது.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈல்டு கம்மியாக தான் வரும்.
ம்
அதே ஜெர்சிலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு அதே வந்துட்டு பெரிய விஷயமா இருக்கும். அந்த மாடு பார்த்தீங்கன்னா எஸ்என்எஃப் வந்துட்டு க அதிகமாக வரும், ஈல்டு கம்மியாக வரும்.
இல்லை கம்மி.
ம் ஆமாம்,
ஆனால் இப்போ அப்படி எஸ்என்எஃப் அதிகமாக கம்ப்ளைண்ட் வர்றதுனால இப்போ நம்ம வெளியில் வைக்கிற பாலுக்கான விலை குறையும்.
கண்டிப்பாங்க.
இதே வந்து நாம் அதை வந்து பை ப்ராடக்டாக பண்ணும்போது சேம் அதில் பை ப்ராடக்ட்டு ஈக்குவலாக கிடைக்குங்களா, இல்லை அதுலேயும் நம்மளுக்கு மாறுபாடு இருக்குங்களா?
எஸ்என்எஃப் ஃபேட்டை பொறுத்து தான் வந்துட்டு ஈல்டு கிடைக்குங்க.
ஆ
ஆனால் வெளியில் கொண்டு போய் கொடுக்குற பால் வந்துட்டு ஒரு முப்பத்தி நாலு ரூபா முப்பத்தி நம்ம கொடுக்குறது ஒரு முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் வெளியில் லோக்கலில் வந்துட்டு பால் கடைக்கு.
ம்
அவங்க பார்த்தீங்க அங்கே கொடுத்தா பிரச்சனை இல்லைங்க, நம்ம ஃபிக்ஸட் ரேட்டாக நம்ம கொடுத்துட்றோம்.
ம்
குவாலிட்டி அவங்க வந்துட்டு ஒரு சிலர் எ எதிர்பார்க்கறதில்ல. நம்ம சொசைட்டிக்கோ ப்ரைவேட் சென்டருக்கோ வந்துட்டு கொண்டு போகும்போது கண்டிப்பாக எஸ்என்எஃப் ஃபேட் இருந்தால் தான் வரும்.
ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வேலையை ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ஆ ஆமாங்க, ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே. ஆனால் இப்போது விவரம் எல்லாமே தெளிவாக சொன்னீங்க. இப்போ புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி பண்ண நடத்திட்டு இருக்கு என்னால் முடியலையே அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணலான்னு பிளான்ல இருக்கிறவங்க, இப்போ எங்களுக்கும் வந்துட்டு என்ன குறையா இருக்கும், அவங்ககிட்ட என்ன ஒரு நாலேஜ் இல்லாமல் இதை தப்பு பண்ணதுனால தான் சால்வ் லாஸ் ஆகிற வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா என்ன இருக்கும்?
ம். என்னை பொறுத்தவரையும் அவங்க போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு தீவன செலவு அதை வந்துட்டு எப்படி குறைக்கலாம், என்ன பேஸில் வந்துட்டு கொடுத்து அது எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால்குலேட் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் வந்துட்டு லாபம் நட்டம் பார்க்க முடியுங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு சில மா ஈல்டு அதிகமாக இருக்கிற மாட்டுக்கு அதிகமாக கொடுக்கணும். கம்மியாக இருக்கிற மாட்டுக்கு அதுக்கு என்ன கெப்பாசிட்டியோ, ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு கெப்பாசிட்டியில் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தீவன செலவு கொ- தீவனம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகம் கறக்கிற மாட்டுக்கு அதிகமாக கொடுக்கும்போது ஈல்டு அதிகமாக வரும்போது அதில் ஒரு ப்ராஃபிட் வரும். ஈல்டு கம்மியாக இருக்கிற மாட்டுக்கு வந்துட்டு நீங்கள் அதே அளவு கொடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு லாஸ் தான். அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்னா அஞ்சு லிட்டர்னா அஞ்சு லிட்டர், ஆறு லிட்டர்னா ஆறு லிட்டர் தான் கறக்கும்.
கரெக்ட்.
அதே நீங்கள் பத்து லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு கொடுக்க கொடுக்குற தீவனத்தையே அது கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு தீவன செலவு லாஸ் ஆகும்.
குறைக்க முடியாது. ம்.
ஹம், எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணி பேலன்ஸ் பண்ண முடியாது. அதனால வந்துட்டு நம்மளுக்கு லாஸ் ஆகுங்க. என்னை பொறுத்தவரையும் மாட்டை கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் ஃபீவரோ உடனுக்குடனே நம்ம வந்துட்டு க்யூர் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு சரியாயிரும். இல்லை அப்படின்னு சொன்னால் அது உடம்பு சரியில்லை அப்படின்னா நாலஞ்சு நாள் பத்து நாள் ஆகும்போது அப்படியே எல்லாம் சத்து குறைபாடாகும், ஈல்டு குறையும். அது நாளைக்கு வந்துட்டு மாடே லாஸ் ஆகிற போகும்போது நம்மளுக்கு அறுபதாயிரம் எழுபதாயிரம் நட்டமாகும்.
ஆனால் இப்போ அது மாதிரி இப்போ உங்கள் நாலு வருஷம் அனுபவத்தில் ஏதோ ஒரு இடத்துல நம்மளால முடியல, ரொம்ப லாஸ் ஆயிருச்சு, ரொம்ப நாளுக்கு அடிபடுது, இதுக்கு மேலே நம்ம ரன் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சு ஏதாவது டைம் இருக்குங்களா? ஐ மீன் லாஸ் அடிபட்ட அதாவது லா அமௌண்ட் வரியாவோ இல்லை மாடுகள் நோய் வந்தோ நம்ம எப்படி ரெக்கவரி ஆகுது வர்றதுன்னு தெரியாமல் டவுன் ஆன நிலமை எதாவது இருக்குங்களா?
ஆ. அப்படி ஒன்றும் இல்லைங்க.
ஆ.
என்னால் பார்க்க முடியல அப்படிங்கும்போது இந்த பை ப்ராடக்ட் பண்ணிட்டு என்னால் வந்துட்டு ஒரு சில இதெல்லாம் பார்க்க முடியாத சுச்சுவேஷனில் யோசிச்சிருக்கேன் நான்.
ம்.
சரி ஓகே கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு பால் மட்டும் வெளியில இருந்து வாங்கிக்கலாமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் போயிருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு சரி அதை விடக்கூடாது, நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சில வேலையெல்லாம் எப்படியெல்லாம் குறைக்கணும், எப்படியெல்லாம் வந்துட்டு மிஷினரி போட்டு பண்ணணும் அப்படிங்கிற இதை யோசிச்சு நான் வந்துட்டு சரி அட்வான்ஸாக போய்க்கலாம் அப்படின்னு நான் பண்ணியிருக்கேன்.
ம். பண்ணிடு.
ஆனால் யோசிச்சிருக்கேன். ஆஹ் சரி லா நட்டம் இல்லாமல் நான் வந்துட்டு நட்டம் இல்லை விட்டுறலாம் அப்படின்ட்டு நான் விடலை.
ஆ.
நம்மளால பார்க்க முடியும், ஆள் இருந்தது, ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில வந்துட்டு பொருள் சேல் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைம்ல ஆள் இல்லாத போது அஹ் இதையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு மேனேஜ் பண்ண முடியல. அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சரி விட்டுறலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு சரி ஓகே அதுக்கேற்ற மாதிரி டைமிங் வந்துட்டு ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு டைமிங் ஆல்டர்னேட் பண்ணிட்டு நான் இப்போ இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன்னு வைங்க.
பண்ணிடு. பண்ணிட்டு சூப்பர்ண்ணா. ஆனால் இப்போ நார்மல் நா நாட்களில் பரவாயில்லண்ணா. இப்போ இந்த மாதிரி புயல் இது மாதிரி டைம் வரும்போது ஒரு அஞ்சு நாளைக்கு ஆறு நாளைக்கு தொடர்ந்து வந்து சின்ன சின்ன மழை பெஞ்சிட்டே இருக்கும்.
ம்.
அது மாதிரி டைம் வந்து கால்நடை வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப அது சிரமமான ஒருத்தர்.
ஆமாங்க.
ஏன்னா தீவனம் எடுக்கிறதோ எல்லாமே ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன ஒரு மாற்று வழி பண்ணுவீங்க?
ஆனால் இப்போ நம்ம பால் கறவை மாட்டுக்கு வந்துட்டு தட்டு நம்மளுதே இருந்ததுன்னா ஆஹ் மக்காச்சோள தட்டு வந்துட்டு நம்மக்கிட்டே இருந்ததுன்னா நம்ம வெட்டி போட்டுக்கிறோம்.
ம்.
இல்லை அப்படின்னா அதுமாரி சுச்சுவேஷனு இல்லை நம்ம வெளியில் போகிறோம், இந்த டைமில் நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னா நம்ம லோக்கல் வியாபாரியை பிடிச்சி நாங்கள் வந்துட்டு வாங்கிக்குவோம்.
வாங்கிக்கோங்க.
அஹ் வெளியிலேருந்து வாங்கிக்குவோங்க.
ஆனால் இப்போ இப்போ புது முறையில் வந்துட்டு சைலேஜுங்கிற ஒரு நடைமுறை நிறைய பயன்படுத்திட்டு வராங்க.
ஆமாங்க.
அதாவது வெளியில் இருக்கிற தீவனம் பற்றாக்குறை இருக்கிற ஏரியாவிலலாம் வந்து சைலேஜ் முறையை பயன்படுத்திட்டு வராங்க.
ம். ஆமாங்க.
நீங்கள் சைலேஜ் முறையை வந்துட்டு நீங்கள் என்ன அதுக்கு அதுக்காக என்ன பிளான் பண்ணிக்கிறீங்க? சைலேஜ் முறை பயன்படுத்தலாமான்னு யோசிச்சுக்கிறீங்களா, இல்லை அதில் ஏதாவது மாற்று வழி இருக்குங்களா?
இல்லை, நான் ப சைலேஜ் வெளியிலிருந்து தட்டு வாங்கினாலும் ஒரு ரெண்டு டன் மூணு டன் வாங்குறனாலும் பேரலில் போட்டு நான் சைலேஜ் மாதிரி போட்டு பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க.
ம்.
கவர் வந்துட்டு இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு முக்கால் டன் பிடிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட கவர் இருக்குது. ஒரு கவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு thirty five to forty K G பிடிக்கிற அளவுக்கு கவர் இருக்குது.
ம்.
அதுலேயும் நான் போட்டு ஸ்டோர் பண்ணிக்குவேங்க. ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம பங்கர் போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க. ஏன்னா ஆள் பற்றாக்குறை, திடீர்னு வந்து நம்ம போய் வெட்டிட்டு வந்துட்டு வெட்டி கொண்டு வந்து மாட்டுக்கு அள்ளி கொட்டிட்டு இருக்க முடியறதில்ல.
ம்.
அந்த டைமில் சரி ஓகே நம்மளதே வந்துட்டு ஒரு மூணு ஏக்கராவா மூணு ஏக்கரா போட்டு டோட்டலாக பங்கர் மாதிரி போட்டு சைலேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க.
பிளான்ல இருக்கிறீங்க. அது
இப்போவும் வந்துட்டு நான் பேரலில் வந்துட்டு போட்டு நம்ம ஒரு ரெண்டு டன் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு டன்னு வச்சுட்டு மூணு சாரி மூணு டன் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா ஒரு டன்னு ப தீவனம் பச்சையாகவே போட்டுட்டு மீதி ரெண்டு டன்னு வந்துட்டு மிஷினில் கொடுத்து சாப் பண்ணி பேரலில் போட்டு வச்சிடறோம், டம்ப் பண்ணி வச்சிடறாங்க.
சைலேஜ், அதாவது நீங்கள் சைலேஜை வந்து வெளியிலேருந்து வாங்காமல் நீங்கள் சொந்த சைலேஜாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ ஆமாங்க, பண்ணிட்டுங்க. ஆனால் நான் வெளியில் வாங்கி போட்டுட்டு இருந்தேங்க. ஒரு சிக்ஸ் மந்த் வாங்கினேன்.
ம்.
எனக்கு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறரைலேருந்து ஏழாயிரரூவா வரையும் கிடச்சிது.
ஆ.
ஆனால் நம்மளுக்கு ஒரு டன் வாங்கினாவே நம்ம தோட்டத்துலேயோ இல்லை வியாபாரிகிட்ட வாங்கினோம் அப்படின்னா ஒரு ரெண்டு எட்நூறுலேருந்து மூணு ரூபாய்க்குள்ள அடங்கலாகி நம்ம வீட்டுக்கே வந்து சேர்ந்துடும். அதிகபட்சம் மூணு இரநூறு.
ம்.
அதே சைலேஜ் வாங்கி போட்டோம் அப்படின்னா ஏழாயிரரூவா அப்படிங்கும்போது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா டன்னுக்கு ஆயிடுது.
டபுள் மடங்காக வருது.
ஆ டபுள் மடங்கு ஆயிடுது. அதனால நம்ம வந்துட்டு லோக்கலில் வாங்கியே போட்டுக்கிறதுங்க.
நம்ம வந்து தட்டாவே காட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நாம் கட் பண்ணி சைலேஜாக பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதில் செலவுகள் குறையுது.
எடுத்துகிட்டு வந்து குறையுதுங்க. ஆமாங்க.
ஓகே. இப்போ சைலேஜ் பண்ணணும் முறைங்க வந்து நம்ம வெளியில் காட்டின முறை எல்லாமே வந்துட்டு பேக்கிங்கில் ரவுண்ட் பேக்கிங்கில் கம்ப்ரெஸ் மூலிமா கம்ப்ரெஸ் பண்ணி பேக் பண்ணதை சைலேஜுங்கிறாங்க.
ம் பேல் முறையில். ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து புதுசாக வந்து பேரலில் சைலேஜ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
என்னென்ன அதுக்கு ஒரு அது என்னென்ன ஒரு மாற்று வழி, அது என்ன ஐடியா, நீங்கள் என்ன இது ஐடியா?
ஆ அதில் இருக்க வேக்கம் எடுத்துட்டா போதுங்க.
ம்.
வேக்கம் எடுத்து நாங்கள் சால்ட் ஆட் பண்ணுறோம், அவ்வளோதாங்க.
ஓ.
வேறு எதுவும் போடுறதில்ல.
அதாவது பழைய முறை நம்ம போர் வச்சோம் அப்படின்னா எப்படி நம்ம களைக்கொடிக்கு தட்டுக்களை உப்பு போடுமோ அது மாதிரி.
கல ம்
ஆ.
அது மாரி வந்துட்டு நம்ம இறக்குறத வந்துட்டு நம்ம ரெண்டு மூணு டன் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா மூணு டன் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும்போது வாடிடும்.
ம்.
அது வந்துட்டு மாடு கரெக்டாக சாப்பிடாது. சாப்பிட முடியாத பிரச்சனை வராதனால தான் நான் ஆல்டர்னேட்டாக சரி இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டு பேரலில் டம்ப் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா அது வாடாது. நம்ம அந்த ஃபர்மெண்டேஷனுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு தான் கிடைக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் மேலே இல்லை தேர்ட்டி டேஸ் மேலே போனால் தான் அது ப்ராப்பரான ஃபர்மெண்டேஷனுக்கு ஃபர்மெண்டேஷன் ஆகி நம்மளுக்கு சைலேஜ் கிடைக்கும்.
சைலேஜாக ஆ
நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டு இதை வச்சு பண்ணிக்கலாம். சரி ஃப்யூச்சரில் வந்துட்டு ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்தோ இல்லை ஒன் இயர் போனதுக்கப்புறம் பெரிய பங்கராவோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க.
பண்ணிக்கலாம். ஃப்யூச்சர் பிளான் இருக்கிறீங்க.
ம் ஆமாங்க.
இப்போ ட்ரம்ப்லேயும் ட்ரம்லேயும் வந்துட்டு ஏர் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வேக்கம் பண்ணிட்டா கவர் பண்ணிவிட்டா நமக்கு அது சேம் அதோட என்ன ரிசல்ட் கிடைக்குமோ அதே ரிசல்ட் நமக்கு பேரலே கிடைக்கும்.
ஆ ஆமாங்க. கண்டிப்பாக கிடைக்கிது கிடைக்கிதுங்க. ம்.
ஓகேண்ணா.
அந்த ரெண்டு டன்னா ரெண்டு டன் போடுற வரையும் ஒரு ஈல்டு வரும்.
ம்.
அந்த ரெண்டு டன் முடிஞ்சதுக்கப்புறம் ஈல்டு டவுன் ஆகுங்க. ம் கறவை கம்மியாகும்.
ஓகேண்ணா. நல்லா தெளிவான பண்ணையை எப்படி வளர்க்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கம் சொன்னீங்க.
மேலும் பண்ணை வளர்கிறதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றிங்கண்ணா.
Thank you. நன்றி.